இப்போ ஒரு பவுலில் 1.5 கப்பு கோதுமை மாவு போட்டுக்கிறேன். எந்த கப்பில் நம்ம மாவு எடுக்கிறோமோ அதே கப்லேயே நம்ம தண்ணியை அளந்து ஊற்றிக்கலாம். 1.5 கப்பு மாவுக்கு 2 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஊற்றிக்கலாம். தண்ணி இந்த மாதிரி கொதிச்சு வரப்போகும்போது தான் நம்ம கோதுமை மாவை அந்த தண்ணியில் போடணும். இப்போ ஒரு ஸ்டிக்கு வச்சு இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாங்க. அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கணும். நம்ம எப்போவுமே அடுப்பை ஆஃப் பண்ணக்கூடாது. அடுப்பை ஸ்லோவாக வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா நம்ம கிளறி கொடுக்கணும். தண்ணியும் கோதுமை மாவும் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வரப்போகும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதை எப்படி நகர்த்துறதுன்னு வாங்க இப்போ பார்க்கலாம். கொஞ்சமாக தொடர் மாவு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் தடை வச்சுட்டு இப்போ இதை எப்படி நகர்த்துறேன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம சப்பாத்தின்னு சொல்ல முடியாது, ரொட்டின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா சப்பாத்திங்கிறதுங்கிறது வந்து வேறு மாதிரி இருக்கும். இது நம்ம ரொட்டின்னு சொல்லலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து மட்டன் குழம்புங்கிறத விட புளிக்குழம்பு, கீரை கடையல், கெட்டி சட்னி இதுதான் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ரொட்டிங்க அந்த ரொட்டி. அம்மா எப்போவுமே வந்து இதுதான் அப்பாவுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நாங்களும் இதை நாங்கள் செய்ய போகும்போது வந்து அம்பா ரொட்டின்னு தான் சொல்லுவோம். இது கோதுமை ரொட்டின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி இந்த ரொட்டிக்கு வந்து அப்படி ஒரு பேர் வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாம் நிறுத்தி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ ஒரு நான் தவா வச்சுட்டு நான் சுட்டு எடுத்துக்கிறேன். தோசை சட்டிலையும் நம்ம சுட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தவா வச்சு நான் சுட்டிருக்கேன். அவ்வளோ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஒருக்கா செஞ்சு கொடுத்து பாருங்களேன். அடுத்து வந்து அந்த சப்பாத்தி வேணால், எனக்கு இந்த ரொட்டி தான் வேணும் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு இது வந்து அவ்வளோ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு பால் ஊற்றியும் கூட இதில் கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம எல்லா ரொட்டியுமே இந்த மாதிரி சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பயிர் வகை குழம்புங்காட்டி நான் இந்த ரொட்டி போட்டிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். கண்டிப்பாக எல்லாருமே ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சேனலை எவ்வளோ நாளாக சப்போர்ட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.